அடுத்தது ரசூலுல்லாஹ் சொன்ன கலாச்சாரத்துக்கு எதிரான ஒரு கலாச்சாரத்தை வளமையா செஞ்சுக்கிட்டு அதுல நம்ம என்ன மூழ்கி போயிருக்கிறோம். உதாரணத்துக்கு சாதாரணமா நீங்க பார்க்கலாம், ஒரு மையத்தை அடக்கிறண்டா கூட இஸ்லாம் ஒரு அழகான வழிமுறையை சொல்லுது. மையத்தை அடக்க நம்ம எல்லாம் சாபி மதுஹப்ன்னு சொல்றோம். சாபி மதுஹப்ல அது அதுக்காரு நபவியாங்கிறது ஒரு ஃபிக்ஹ் கிதாப். இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹின்னு அல்ல அதுக்காரு நபவி. அந்த சாபி மதுஹப்ல எல்லாரும் அதான் படிக்கிறது. அதுல தலைப்பு போட்டிருக்கிறாங்க சாபி மதுஹப்ல இமாம் நவவி ரஹ்மத் பாபு மா யகூலுல் மாஷி மஅல் Janasa. தலைப்பு என்ன? ஜனாசாவை துயர்ந்து செல்பவன் என்ன சொல்வது, மையத்துக்கு கூட போறவன் என்ன சொல்லிக்கிட்டு போறது, அதான் தலைப்பு. தலைப்பை போட்டு போட்டு சாவி மதுஹப்பு பத்துவா என்ன தெரியுமா? மையத்தை கொண்டு போகும்போது மௌனமாக போக வேண்டும். மௌலைமார் கேட்டுக்கு இருப்பீங்க, நான் சொல்ற கிதாபுல இருக்கா இல்லையா சொல்லுங்க, மக்கள்கிட்ட உண்மையை சொல்லுங்க. சாபி மதுஹப் சட்டப்படி மையத்தை கொண்டு போகும்போது மௌனமா போகணும். திக்ரு, சலவாத்து, திலாவத்து, இது போன்றவைகளால் சத்தங்களை உயர்த்துவது ஹராம். நெருப்புகளை கூட கொண்டு போக கூடாது. நம்முடைய சாம்பிராணி குச்சை கொண்டு அவரத்தை கொளுத்தி வச்சுட்டு வரான், நெருப்பை கொண்டு போகாதீங்க அப்படி என்று சொல்லி சாபி மதுஹப்ல எழுதப்படுது. ஆனா நம்மிடம் போகும்போது ஆதா மாதா மாதா மாமா வஅத ரஹ்மான் வ சதகல் முர்சலூன் கூலு இன்னா லில்லாஹி வ இன்னொன்று ஷஹாதா ஹத்தன் திங்கண்டுக்கு போறோம். அப்ப இப்படியாக இந்த சத்தம் போட்டு போற இஸ்லாத்துல இல்ல, மௌனமா கொண்டு போய் நல்லடக்கம் செய்வதுதான் சாபி மதுஹப் சட்டமும். அகில இலங்கை ஜம்மியத்துலமா பத்துவா கொடுத்துச்சு. இந்த பிரச்சனை வந்தோடனே பேப்பர்ல வந்துச்சு, எல்லா பள்ளிக்கும் நோட்டீஸ் வந்துச்சு, மையத்தை கொண்டு போய் மௌனமா கொண்டு வாங்க, கூட்டு துவா இஸ்லாத்துல இல்லைன்னு ஜம்மியத்துலமா பத்துவா கொடுத்துச்சு அகில இலங்கை. எடுத்தானா இவனு? எடுக்கல. இப்படி ஒரு கலாச்சாரம் சீர்கெட்டு போயிட்டு இருக்கு. இருக்கிறத செய்ய மாட்டேங்கிறான். ஈமான்ல இஸ்லாத்துல உள்ளத நான் எங்களை விடுங்க, நாங்க மதுஹப் இல்ல, உங்களோட மதுஹபு கிதாபில் இருக்கிறதையாச்சும் செய்யுங்க. எந்த மதுஹபு கிதாபில் இருக்கு கொடுத்து சொல்லி எல்லா மதுஹபு கிதாபிலையும் இருக்குது. இமாம் முதல் சலாம் சொன்னத்தோடு மௌமுமுக்கும் இமாமுக்கும் பிரிஞ்சு போச்சு, எந்த தொடர்பும் இல்ல. மதுஹபில் எழுதிக்குது, எங்கிருந்து வந்துச்சுது? எனவே இப்படியான ஒரு கலாச்சாரம் என்ன செய்யுது, நம்ம சமூகத்துல புறையோடி போயிருக்குது, திருந்த மாட்டேங்கிறான். தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்கோங்க. மற்றது சில மூட நம்பிக்கைகள், இதாங்கிற ஒரு சட்டம், இதாங்கிற ஒரு சட்டம். இன்னும் சில மூட நம்பிக்கைகள் இருந்துட்டு நம்ம நாட்டுல ஊர்ல இதாண்டா எப்படி செய்வாங்க தெரியுமா? புருஷ மௌத்தானா அவளை இத்தாவுல இருப்பாட்டுறதுக்குன்னு அந்த ஊர்ல ஒரு கிழவி இருக்கான். அந்த ஊர்ல ஒரு கிழவி இருக்கா, இத்தாவுல இருப்பா. என்ன இத்தாவுல நீ இருப்பாட்டுறது? புருஷ மௌத்தானா அவ இத்தாவுல இருப்பா. இத்தாண்டா என்ன? இத்தாவுல இருப்பாட்டுறதுக்கு ஒரு கிழவி வருவான். ரெண்டரைக்கா தொழுவிச்சு அவ இருப்பாட்டி வளைச்சு கிடுகு வேலி கட்டிடுவான். நான் கேட்கிறேன், புருஷ மூத்தாக்குள்ள அவளுக்கு மாத விலை கண்டா என்ன தொழுவிக்கிறோம்?
என்ன தொழுகை நடத்த போற நீ? இது என்ன நடக்கிறது தெரியுமா? அப்படியே வேலி கட்டினா அந்த நாலு மாசம் பத்து நாளுக்கு அவ சத்தத்தையும் உயர்த்தப்படா. ரெண்டு சிரட்டை கொடுத்துருவாங்க. அவருக்கு தண்ணி தேவைண்டாலும் சிரட்டையை டொங்கு டொங்கொண்டு தட்டணும். ஒருத்தருக்கும் கேட்காட்டி பொறுத்து செத்துருவாள் அவள். அவ சத்தம் போடப்படா, வெளியில வரப்படா, வெள்ளை உடுக்கணும், கலரும் உடுக்கப்படா, வெள்ளை உடுக்கணும். பிள்ளை வகுத்துக்காரையும் உள்ள போப்படா. ஏ வகுத்துக்கு ஆம்பளை பிள்ளை இருந்தா என்ன பேணுதல்டா இது? வகுத்துல ஆம்பளை பிள்ளை இருந்தா, வகுத்துல ஆம்பளை பிள்ளை இருந்தா பாக்குமா? அது சின்ன புள்ள மகரம் தானே எல்லாருக்கும். என்ன இஸ்லாம் பாருங்க, சின்ன புள்ள எல்லாருக்கும் மகரம் தானே. ஒரு சின்ன புள்ள அஜ்னபியா, ஒரு சின்ன புள்ள அரை மடியில வேணுமென்றாலும் இருக்கலாம், ஆறு வேணுமென்றாலும் தூக்கி கொஞ்சலாம். வகுத்துக்கு இருக்கிற பிள்ளை ஆம்பளை பிள்ளையா இருக்குமோ அப்படி என்று இத்தாவுல இருக்கிறவள என்ன செய்யறல, பார்க்க விடுறல்ல. இப்படி அவ வேலைக்கு போகலாம், தொழில் ஒரு வருத்தம் பண்ணா ஹாஸ்பிட்டலுக்கு போயிடலாம். ஒன்று ஒட்டக்கரங்க இயலாது. இதுக்குள்ள இத்தாவுல மாமியார் இருக்க மருமகனோட சண்டை பிடிச்சி கேஸ் எல்லாம் வந்திருக்குது. என்னன்றா சண்டை பிடிச்சா ஒலிம்பிக்கு போகணும், இவக்கு தயவு செஞ்சு அவரை ஒலிம்பிக்கு போக சொல்லுங்க சண்டை. இப்படி அப்ப இப்படி சண்டை எல்லாம் முடிஞ்சா Idhah முடிஞ்சா இத்தாவுல இருந்து வெளியில எடுக்கிற ஃபங்க்ஷன். அந்த கிழவி திரும்ப வருவா. திரும்ப வந்து அவ உடுத்த உடுப்பு, திண்ட வாத்திரம், கட்டி வச்ச வேலி, இதெல்லாம் பிரிச்சு கூட்டி நெருப்பு கொடுக்கிறது. என்ன அவ்வளவுக்கு திட தொடத்தகாத தாழ்த்தப்பட்ட ஒரு ஜாதியாகிறாவா புருஷ மௌத்தனா? அவ என்ன பாவம் பண்ணினா? புருஷ மௌத்தாயி இப்படி எல்லாம் அவ கேவலப்படுத்தப்படுறதுக்கு என்ன பாவம் பண்ணினா? இதெல்லாம் மதுஹபிலேயே இல்லாத விஷயங்கள். Idhah என்றால் என்ன? Idhah என்றால் கணக்கெடுத்தல். என்ன கணக்கெடுக்கிறது? புருஷன் மௌத்தானால் பிறை கணக்குப்படி நாலு மாசம் பத்து நாள் அவ கணக்கெடுப்பா. என்ன கணக்கு? இந்த நாளுக்குள்ள அவ இன்னொரு கல்யாணம் பண்ணப்படாது, கல்யாண பேச்சு வரக்கூடாது, தன்னை அலங்கரிக்க கூடாது, அவ்வளவுதான். வளமையா ஒரு பெண் மறைஞ்சான் இருக்கணும். வளமையா ஒரு பெண் அண்ணி ஆணோட காய்க்கிறல்ல, அண்ணி ஆணோட பேசுறல்ல, அது வளமையா இருக்கிறது. நம்ம ஆக்களுக்கு ஒரு புது சட்டம், புருஷன் மௌத்தானா தான் போயிடுதல். அது ஒரு நாலு மாசம் பத்து நாள் மரம் முடிஞ்சா சலார் மீன்காரனுக்கிட்ட விலை குறைச்சு கேட்குறது. மீன்காரனுக்கிட்ட பொட்டிக்க குனிஞ்சி முன்னூறு ரூபாய்க்கு தரணும் ஆண்டு மீனை பாக்குற, அவன் வேற என்னமோ பாக்குற. இதான் நடந்துகிட்டு இருக்கு. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, ஒரு பெண் எப்பவும் தன்னை மறைச்சுக்கிட்டு ஒழுங்கா இருக்கணும். இதுல மட்டுமில்லை, ஷாபி மதுஹபு சட்டப்படி இமாம் ஷாபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, Idhah இருக்கிற ஒரு பெண் வருமானம் இல்லாமல் இருந்தால் அவளுக்கு தொழில் தெரியுமா இருந்தா தொழிலுக்கு போகலாம், வேலைக்கு போகலாம்னா வேலைக்கு போ, ஹாஸ்பிட்டல் போகணும் மருந்து எடுக்கணும் ஹாஸ்பிட்டலுக்கு போ.
சத்தம் போட நான் கூப்பிட்டு மகள் சோத்தை தாண்டு கேட்கலாம், அவ ஒழும்பி ஆக்கலாம். அவ செய்ய வேண்டிய என்னண்டா, அலங்கரிக்க மாட்டான். வெள்ளை தான் உடுக்கணும் இல்ல, அது இந்துக்களுடைய கலாச்சாரம். வெள்ளை உடுக்கிறது, விதவை வெள்ளை உடுக்கிறது ஆற கலாச்சாரம், இந்துக்கள் கலாச்சாரம். அதை கொண்டு போய் நம்முடைய ஆக்கள் வச்சுக்கிட்டு இருக்காங்க. வெள்ளை வெள்ளை இல்ல, என்ன கலர்னா உடுக்கலாம். ரொம்ப ஓவரா அலங்காரமான கூறப்படவே இல்லைன்னு சொல்லுவோம் இல்ல, அப்படி உடுக்காம சாதாரணமா வீட்டுக்கு கோயில உடுக்கிறது, சாதாரணமா செல்வார் கிட்ட போறது, சாதாரணமா போறது, அபாய் போறது, பயானண்டா பயானுக்கு வர்றது, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. இதுதான் இஸ்லாம். இது புரிய மாட்டேங்கிறது. இப்படி நிறைய புறையோடி போன கலாச்சாரங்கள் நம்ம சமூகத்தில் இருக்குது. எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இப்படி நம்முடைய சமூகத்துல அனாச்சாரங்கள் கலாச்சாரம் ஆயிட்டு இருக்குது. பேசினால் நிறையவே பேசிட்டு போகலாம். எல்லாம் வல்ல அல்லாஹ்க்கு சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஈமானோடு வாழ வைத்து ஈமானோடு மரணிக்க செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.